Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bussinesS ideas தான் பார்க்க போகிறோம். நீங்கள் bussinesS ideas சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் மைண்டில் வந்து ஓடும். கண்டிப்பாக நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்து எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் நம்ம ஃபோனில் மட்டுமே வந்து ஏர்ன் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். நிறைய பண்ணுறதுக்கு வந்து வழிகள் இருக்குது. இப்போது நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு குரூப்பு, இப்போது யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் குரூப்ஸ் இருக்குன்னா அந்த குரூப்பில் கூட நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். ஆகிக்கிட்டு அவங்க வந்து என்னென்ன போஸ்ட் போடுறாங்களோ அதெல்லாம் எடுத்து உங்கள் ஸ்டேட்டஸில் வச்சா கூட, அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து குரூப்ஸ்லாம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க ஜஸ்ட் வந்து ஸ்டேட்டஸில் தான் எடுத்து போடுவாங்க. அதை வந்து பார்க்குற எல்லாருமே வந்து இது எவ்வளோ அது எவ்வளோன்னு கேட்டு எனக்கு வேணும் வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்பாங்க. அப்படி பண்ணால் கூட அவங்கள்ட்ட நான் எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும்னு கேட்டேன். இவ்வளோ தான் அவ்வளோதான்னு கிடையாது. பட் வந்து சும்மாவே இருக்கிறதுக்கு எப்படியுமே ஒரு 3000 2000 அந்த மாதிரி கிடைக்கும் கண்டிப்பாக. இன்னும் நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட் பண்ணிங்கன்னா நிறையவே கிடைக்கும். இது நான் இங்கே வாக்கிங் போகும்போது சும்மா ஷூட் பண்ணிகிட்டே போனப்போ நான் எடுத்தது. எனக்கு என்ன vlog வந்து நல்லா போகும்னு எனக்கு சரியாக தெரியல, அதனால நான் சும்மா எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நிறையவே நான் வந்து bussinesS ideas வந்து சொல்கிறேன். இன்னும் நிறைய bussinesS ideas என்னோடய சர்க்கிளில் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் கண்டிப்பாக போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து MLM business வந்து ஆல்ரெடி வந்து நான் ஜாயின் ஆனேன். அது எம்எல்எம்னு எனக்கு தெரியாமையே நான் தெரியாமையே ஜாயின் ஆகிட்டேன். ஒரு 3000 கட்டி அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயிண்டே ஆகாதீங்க. அதுக்கப்புறம் நான் அந்த மணியை வாங்கி விலகிட்டேன். வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகிட்டேன். வீட்டில் திட்டினனால விலகிட்டேன். அந்த மாதிரி இந்த மாதிரி காசு கொடுத்து ஜாயின் ஆகிற பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸுமே வந்து நீங்கள் வந்து ஜாயின் ஆகாதீங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஏமாற்றுவாங்க. இது போல் நிறைய வீடியோஸ் வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.